ஓம் முருகா போற்றி போற்றி. என் தங்கமே, நாளை உனக்கு முத்தான மூன்று செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நாளை ஆனந்த கண்ணீரோடு இந்த முருகனுக்கு நன்றி சொல்லப் போகிறாய். தங்கமே, ஓம் சரவணபவ என்று ஓதிவிடு. இப்போது என் மந்திரங்களை சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் சிறந்த பலனை தரும். ஓம் சரவணபவ என்ற மந்திரமும் கந்த சஷ்டி கவசமும் நீ படித்தால் போதும், வாழ்க்கையில் நீ அனைத்தும் பெற்று விடுவாய். நாளை செவ்வாய்க்கிழமையில் இந்த முருகனை வழிபாடு செய்வது முருகனுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. செல்வமே, நாமத்தை சொல்லிக்கொண்டு நிம்மதியாக தூங்கு. நாளை நல்லதொரு மாற்றம் நிகழும். உனக்கான முத்தான மூன்று செய்திகள் காத்து கொண்டுள்ளது. சந்தோஷமாக தூங்கி எழு. நம்பிக்கையோடு இதை கேட்டு தூங்கு. நாளை செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஐந்து பதினொன்று இருபத்தி ஐந்தில் செல்வ வளம் வருவாய் பெருகப் போகிறது. உனக்கு குடும்ப அமைதி கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் அமைதி நிலவப் போகிறது. ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. இதனால் பார், உன் தன்னம்பிக்கை இன்னும் அதிகரிக்கும். எந்த ஒரு காரியமும் மங்களகரமாக முடியும் என்று சொன்னேன் அல்லவா? நாளை வெற்றிகள் வந்து குவியப் போகிறது. உன்னுடைய தோஷங்கள் பாதிப்புகள் எல்லாம் குறையப் போகிறது. சந்தோஷமாக தூங்கி எழு தங்கமே. கவலையே படாதே. நாளை என் ஆலயத்திற்கு வா. தங்கமே, சிலருக்கு கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் கூட ஏதாவது ஒரு தடங்கல் வந்து கொண்டே இருக்கும். கோவிலுக்கு சென்றாலும் அங்கு பிரச்சனைகள் வரும். போகின்ற வழியிலேயே அல்லது வருகின்ற வழியிலேயே சண்டைகளும் சச்சரவுகளும் நிம்மதி இல்லாமல் வீட்டிற்கு வரக்கூடும். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஒரு சிலருக்கு நடக்கும். இப்படி கோவிலுக்கு சென்றாலே பிரச்சனை வருகிறது என்றால் உங்களை பிடித்த பீடை, தரித்திரம், கர்மா அனைத்தும் உங்களை விட்டு நீங்கப் போகிறது என்பதுதான் அர்த்தம். எனவே இதை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். கெட்ட கர்மா நீங்குவதற்காகவே கோவிலுக்கு போகும்போது இதுபோல கெட்டதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். பயப்பட வேண்டாம், பயப்படவே வேண்டாம். முருகனை தரிசிக்க வந்தாலே துன்பம் எல்லாம் நீங்கிவிடும். நம்பிக்கையோடு இருக்கணும். கஷ்டமெல்லாம் நீங்கிவிடும். முருகனை தொடர்ந்து வழிபட்டு வந்தால். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறாய் முருகா என்று புலம்பினாய். இதோ நாளை பார், முத்தான மூன்று செய்திகள் உனக்கு நல்ல பலனை தரப்போகிறது.
துன்பம் இல்லாத வாழ்க்கை அமையப் போகிறது. தங்கமே, முருகனை வணங்கினால் கஷ்டங்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கும். குழந்தை பேறு, திருமணம் போன்ற வேண்டுதல்கள் நிறைவேறும். உனக்குள் நல்லொழுக்கமும் தைரியமும் அதிகரிக்கும். முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் தீய சக்திகள் விலகும். அதுவும் நாளை வணங்குவது சிறப்பான பலன்களை தரும். மனதில் உள்ள குறைகள் கஷ்டங்கள் தீர்ந்துவிடும். தீய சக்திகள் நீங்கி நன்மைகள் தரப்போகிறேன் உனக்கு. என்னை வணங்குவதால் தைரியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உனக்கு எழும். செல்வமே, நல்ல பலனை தருவேன் என் பிள்ளைகளுக்கு. நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். நிம்மதியாக தூங்கி எழு. கலங்காதே. எதையும் என்னால் செய்ய முடியாது என்று நீயாக சொல்லிக்கொள்ளாதே. நம்பிக்கையோடு முயற்சி செய். உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. நிம்மதியும் வெற்றியும் உன்னை தேடி வரும். உன் மனதை நோகடிக்கச் செய்கிறார்களா? முருகனிடம் முறையிட்டு விடுவேன் என்று சொல். நீ ஒரு முறை என் பாதங்களில் பணிந்து விட்டால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. வாழ்க்கையில் வரும் எதுவுமே நிரந்தரம் இல்லை, தெரிஞ்சுக்கோ. என் பிள்ளையின் மன நிம்மதிதான் எனக்கு முக்கியம். உன் மனநிலை எனக்கு முக்கியம், முக்கியமான முக்கியம். வாழ்க்கையில் வரும் எதுவுமே நிரந்தரம் இல்லை. யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லை. உனக்கு அனைத்தையும் உன் முருகன் நான் தருகிறேன். அடுத்தவர்களின் வார்த்தையை கேட்டு நொந்து போய்விடாதே. சடக்குன்னு பேசுபவர்கள் மனதை காயப்படுத்தத்தான் செய்வார்கள். அவர்களுக்கு அது பழக்கம். எது நல்லது கெட்டது என்று தெரிந்தாலும் தெரியாதது போல் இருப்பார்கள். ஆனால் அதுதான் அவர்கள் புத்தி என்று அவர்களிடத்திலேயே சொல்லிக் கொள்வார்கள். புத்தி நல்ல புத்தியாக இருக்கணும். அடுத்தவர் சொல்லி காட்டும் அளவுக்கு புத்தி இருக்கக்கூடாது. நல்லதாக நினைக்கும் அளவிற்கு நம்மை நாமே வச்சுக்கிடணும். உன்னை நோகடித்து பேசுபவர்கள் எல்லாம் வஞ்சகர்கள்தான். அவர்களையோ பேசியதையோ எதும் எது சின் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாதே. அவ்வளவுதான் அவர்கள் புத்தி என்று விலகிவிடு. எல்லாம் மாறும். நல்லது நடக்கும் உனக்கு. ஒரு சில இடத்தில் நான் இப்போது சொல்கிறேன் கேள். சுயமரியாதை இழந்து பணிந்து போகாதே. நீ வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ அடையப் போகிறாய். வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையோடு பேசத்தான் செய்வார்கள். தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசத்தான் செய்வார்கள். இதுதான் மனிதர்களின் குணம். அது கூட பிறந்தவர்களாக இருந்து விட்டார்களே என்று நீ புலம்புகிறாய். ஏதோ ஒரு விஷயத்தில் அவர்கள் உன்னிடத்தில் தப்பாகவே பார்த்து விட்டார்கள். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. நீ நீயாக இரு. அது யாராக இருந்தாலும் சரி, நீ நீயாக இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். பொறுமையாக இருக்கணும். எந்த இடத்திலும் வாக்குவாதம் கூடாது, வாதம் கூடாது, பிடிவாதம் கூடாது.
எதிர்த்து பேசக்கூடாது. ஒரு சில இடத்தில் மௌனம் இருந்தாலே போதும். சுயமரியாதையை இழந்து நீ அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் உனக்கு அவசியமே இல்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதும். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வந்து விடுவாய். ஆனால் வம்புக்கு இழுப்பவர்களை வழியிலேயே விட்டுவிடு. வேண்டாம், அவர்கள் வேண்டவே வேண்டாம். சுயநலமான சுயநலமான மனிதர்களிடம் பழகுவதை விட்டுவிடு, வேண்டாம். தகுதி இல்லாத மனிதர்களோடு பழக்கம் வேண்டாம், விட்டுவிடு. விதண்டவாதம் பிடிக்கும் மனிதர்களிடத்தில் பழகவே வேண்டாம், தனியாக இருந்துவிடு. யாருடன் பழகணும் யாருடன் பழகக்கூடாது என்று முருகனின் பிள்ளை உனக்கு தெரியும். முருகனின் பேச்சை கேள். உன் வாழ்க்கைக்கு பொறுப்பு உன் முருகன் மட்டும்தான். உனக்கான நல்ல நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது அனைத்தும் கிடைக்கும் என்று சொன்னேன் அல்லவா? இந்தா பெற்றுக்கொள்ளப் போகிறாய். நாளை உனக்கு முத்தான செய்திகள் உன்னை மகிழ்விக்கப் போகிறது உன் மனதை. இதில் எந்த மாறுதலும் இல்லை. இதை நம்பு, முருகன் சொல்வதை நம்பு. நிச்சயம் நான் நிறைவேற்றித் தருகிறேன். நன்மை கிடைக்கச் செய்யும். அனைத்தும் என் பிள்ளைக்கு நன்மையாக நடக்கப் போகிறது. நான் இருக்கிறேன் உனக்கு. இப்போது நிம்மதியாக தூங்கு. ஓம் முருகா போற்றி போற்றி.